வணக்கம், இது Niranjana wire bags. இன்றைக்கி நம்ம மணி வச்ச லஞ்ச் பேக் பார்க்கலாங்க. பாருங்கள், இது வந்து சைடில் வர மாதிரி போட்டிருக்கேன், கிராஸாக போகிற மாதிரி போட்டிருக்கேன். மொத்தம் இதுக்கு வந்து இருபது ஒயர் கட் பண்ணிக்கணுங்க. ஒவ்வொரு ஒயரும் ஆறு ஸ்கேல் அளவு கட் பண்ணியிருக்கேன். நார்மலாக போட்டு மொத்தம் இருபது பூ வந்திருக்கு. சைடில் பத்து லைன் வந்திருக்குங்க. அப்புறமா அஞ்சு லைனு சுற்று வச்சு போட்டிருக்கேன். சுற்று ஒயர் வச்சு போட்டுட்டு அப்புறமா ரெண்டு ரெண்டு முடிச்சா சேர்த்து போட்டு சைடில் இந்த சைடு போகிற கிராஸாக போகிற ஒரு ஒயரில் மட்டும் நான் ஒம்பது மணி கோத்துருக்கேங்க. இதுக்கு வந்து மொத்தம் கால் கிலோ மணி தேவைப்பட்டது எனக்கு. சுற்றிலும் ரொம்ப நீட்டாக அழகாக வந்திருக்கு. உள்ளே பாருங்கள், நல்லா அகலமாகவே இருக்குது. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.